ஒரு வரம் நான் கேட்கின்றேன், திருப்பதம் நான் பணிகின்றேன். மனிதனாக, முழு மனிதனாக வாழும் வரம்தான் கேட்கின்றேன். ஒரு வரம் நான் கேட்கின்றேன், திருப்பதம் நான் பணிகின்றேன்.
தம் உயிரை காக்க வழி தேடுவோர் அதை இழந்து விடுவர். தம் உயிரை இழப்பவரோ அதை காத்துக் கொள்ளுவார். கிறிஸ்து ஆண்டவரில் அன்புமிக்க சகோதர சகோதரிகளே, இன்றைய நற்செய்தி இரு பழைய ஏற்பாட்டு நிகழ்வுகளையும் மனுமகன் நினையாத நேரத்தில் வருவார் என்பதையும் அப்போது பலர் தயாராய் இருக்க மாட்டார்கள் என்பதையும் எடுத்து காட்டுகின்றது. இறுதி நாட்களில் நோவாவின் காலத்தைப் போல மக்கள் இவ்வுலக பற்றுடையோராய் தூய்மையற்றவர்களாய் இருப்பர். இறைவனது எச்சரிக்கைகளை கவனியார். அவர்களுக்கு அழிவு திடீரென்று வரும். சொதோம் கொமோராவின் அழிவைப் போன்று இருக்கும். பணிவோடு இறைவார்த்தையை நம்புபவரே காப்பாற்றப்படுவார். மனுமகனது இறுதி நாள் எவரும் எதிர்பார்க்காத வேளையிலே வரும். இன்றைய நற்செய்தியிலே தூய லூக்கா கிறிஸ்துவின் வருகைக்காக மக்கள் தங்கள் அலுவல்களை தாழ்ச்சியோடும் பிரமாணிக்கத்தோடும் செய்து கொண்டு காத்திருக்க வேண்டும் என்கிறார். பொருட்களை எடுக்க கூரையில் இருந்து இறங்குதல், வயலில் இருந்து திரும்பி வருதல் போன்ற சொற்றொடர்கள் உலகப் பொருட்கள் மேல் கொண்ட பற்றை குறிக்கின்றன. ஆனால் பற்றற்ற தன்மையுடன் கிறிஸ்துவின் வருகைக்காக காத்திருக்க வேண்டும். லோத்தின் மனைவி திரும்பியது போல உலகப் பொருட்களிடம் திரும்பக்கூடாது. அவளுடைய அவல முடிவு பிறருக்கு எச்சரிக்கையாக இருக்க வேண்டும். உலகப் பொருட்களில் பற்று வைத்து தன் உயிரை காக்க வழி தேடும் கவனம் அப்பொருட்களோடு தன் உயிரையும் இழப்பான். ஒவ்வொருவனும் இறைவனோடு கொண்டுள்ள உறவின் அடிப்படையிலே மீட்கப்படுவான். உலகியல் உறவு இறையர் உறவுக்கு தடையில்லாமல் அவ்வுறவின் வெளிப்பாடாய் இருத்தல் அவசியமாகிறது. அத்தகைய நல்லுறவுள்ள நீதிமான்களே போற்றப்படுவார்கள். அதையே இறைவன் எங்களிடமிருந்து எதிர்பார்க்கிறார். இறைவனோடு ஆழமான நல்ல உறவை நாம் வைத்திருக்கிற பொழுது அவருடைய எண்ணங்களுக்கு ஏற்ப, அவருடைய திட்டத்திற்கு ஏற்ப வாழுகின்ற மக்களாக நாம் வாழ முடியும். அப்படி வாழுகின்ற பொழுது நாம் எதற்கும் எவருக்கும் எப்போதும் அஞ்ச வேண்டியதில்லை. சிந்தித்தவர்களாக இன்றைய நாளுக்குள்ளே செல்லுவோம்.
மன்றாடுவோமாக. அன்பின் பரலோக பிதாவே, இயேசு ஆண்டவரே, தூய ஆவியானவரே, உம்மை போற்றுகிறோம், உம்மை வாழ்த்துகிறோம் ஆண்டவரே. உமக்கு ஆராதனைகள் செய்கிறோம். நீங்க எங்களுடைய வாழ்க்கையிலே செய்து வருகிற எல்லா விதமான நன்மைகளையும் எண்ணி வியந்து மகிழ்ந்து உளமாற நன்றி சொல்கிறோம். இன்னொரு புதிய நாளை எங்களுக்கு தந்திருக்கிறீரே. இந்த நாள் முழுவதும் உம்முடைய அன்பு பிரசன்னத்தை நாம் அனுபவிக்க செய்திடலாம். ஆண்டவரே, இன்றைய நாளில் நாம் செய்ய இருக்கிற வேலைகளை ஆசீர்வதியும், எமது குடும்ப வாழ்வை ஆசீர்வதியும். குடும்பத்தில் உள்ள ஒவ்வொருவரும் அன்பு கொண்டு வாழ, ஒற்றுமையோடு வாழ எங்களுக்கு ஆசீர்வாதம் தாரும். ஆண்டவரே, நாம் சிந்திப்பவை, நாம் செய்ய இருப்பவை அனைத்தும் வெற்றியில் நிறைவேறச் செய்திடலாம். மேலாக நாம் என்றும் உமக்கு பிரமாணிக்கமாக வாழ எங்கள் ஒவ்வொருவரையும் கரம் பற்றி வழிநடத்தும் நல்ல தந்தையே. ஆமேன், ஆமேன்.
நிறை உண்டு என்னில் கூரை உண்டு, நிலவின் ஒளியிலும் இருளுண்டு, புகழ் உண்டு என்றும் இகழ் உண்டு, இமய உயர்விலும் தாழ்வுண்டு, மாற்ற இயல்வதை மாற்றவும் அதற்கு மேலதை ஏற்கவும், உனது அருள் தந்து மனித நிலை நின்று வாழ வரம் தருவார். ஒரு வரம் நான் கேட்கின்றேன், திருப்பதம் நான் பணிகின்றேன்.